Hello friends, welcome to Sheela Earnest channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிவப்பு அவல் புட்டு. நல்ல உதிரி உதிரியாக மெத்து மெத்துன்னு நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான சிவப்பு அவல் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்துக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ரவையை விட நல்ல சாஃப்டான பதத்துக்கு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேறொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த அரைச்சி வச்ச இந்த சிவப்பு அவல் கூட நல்லா வெது வெதுப்பான சுடு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அவல் புட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து அதை நாம் அழுத்தி பிடிச்சி பார்க்கும்போது பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். கையில் எடுத்து இப்படி நாம் பிடிக்கும்போது இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே நாம் ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுறலாம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு டென் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சிவப்பு அவல் புட்டு நல்லா வெந்துருச்சு. இது கூட நெய்யில் வறுத்து எடுத்த கொஞ்சமாக முந்திரி, தேங்காய் தேங்காய் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இப்போ நமக்கு சிவப்பு அவல் புட்டு நல்லா ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.